ஓம் சாய்ராம். ஸ்ரீ குருவாழ்க, குருவே துணை. குரு சரித்திரம் அத்தியாயம் 25. அகந்தை கொண்ட அந்தணர்கள் இருவர். அன்பே உருவான எந்தன் குருமுனியே, திரிவிக்கிரம பாரதிக்கு அருள் புரிந்த பின் நடந்த ஸ்ரீ குருவின் தெய்வீக செயலை மேலும் எனக்கு விரிவாக கூறுவீராக. அதற்கு முன் அஞ்ஞானத்தால் செய்கின்ற கர்மங்கள் ஞானத்தை எப்படி அளிக்கும் என்ற சந்தேகத்தை விளக்குமாறு நாமதாரகன் வேண்டினான். மகிழ்வோடு சித்த முனிவர் கூறத் தொடங்கினார். தாய் நண்டின் வயிற்றைக் கீறிக் கொண்டு குஞ்சுகள் வெளிவருவதால் தாய் நண்டு உயிரிழக்கும். அவ்வாறே அஞ்ஞானத்தால் செய்யப்படுகிற கர்மம் கர்ம பந்தத்தை நீக்குகிறது. கர்மம் யோகமாகி இதற்கு சாதனமாகிறது. இதற்கு சான்றாக பின்வரும் கதையை கூறுகிறேன். வைதுரா நகரை முகமதிய மன்னன் ஒருவன் ஆட்சி புரிந்து வந்தான். அவன் மிக கொடியவனாகவும் அந்தணர்களுக்கு எதிரியாகவும் இருந்தான். அவன் தன் முன்னே அந்தணர்களை வேதம் ஓத வற்புறுத்துவான். அவ்வாறு வேதம் ஓதி அதன் பொருளை கூறுபவர்களுக்கு சன்மானங்கள் அளிப்பதோடு இழிவுபடுத்துவான். குறிப்பாக வேதத்தின் அங்கமான யக்ஞ காண்டத்தினை கூறுமாறு வற்புறுத்துவான். அவ்வாறு அவர்கள் கூறும்போது வேள்வியில் உயிர்பலி இடுவது பற்றி இழிவாக பேசுவான். நாங்கள் உயிர்வதை செய்வதாக சொல்லும் நீங்கள் வேள்வியில் பலியிடுவது எவ்வாறு பொருந்தும் என விவாதிப்பான். நன்கு வேதம் பயின்ற பண்டிதர்கள் தங்களுக்கு எதுவும் தெரியாது என கூறி அவன் முன் செல்வதை தவிர்த்து வந்தனர். பொருளாசை கொண்ட அந்தணர்கள் மிக சிலரே அரசன் முன் வேதம் ஓதி பொருள் பெற்று வந்தனர். இந்நிலையில் வேற்று நாட்டிலிருந்து கர்வம் மிக்க இரு அந்தணர்கள் வைதுராவை அடைந்தனர். அவர்கள் வேத வேதாந்தங்களில் தாங்கள் கரை கண்டவர்கள் எனவும் தங்களை விவாதத்தில் இருவரையும் யாரும் வென்றதில்லை எனவும் தங்களோடு வாதிட்டு வெற்றி பெற வல்லவர்கள் எவரேனும் இங்கிருந்தால் வாதிடலாம் எனவும் அறிவித்தனர். மன்னன் இந்து மதத்தை இழிவுபடுத்த மேலும் ஒரு வாய்ப்பு கிட்டியதற்கு மகிழ்ந்து நாட்டில் உள்ள பண்டிதர்களை அழைத்து, இவ்விரு பண்டிதர்களோடு வாதிட்டு வெல்பவர்களுக்கு தக்க வெகுமதி அளிக்கப்படும், அல்லாது தோற்பவர்கள் தண்டிக்கப்படுவர் என கூறினான். இதை கேட்ட பண்டிதர்கள், முகமதியனான இம்மன்னன் முன் வாதிட்டால் நம் சாத்திரங்களை நாமே அவமதித்தது போலாகும். எனவே விலகிக் கொள்வது நல்லது என நினைத்து, எங்களால் இவர்களோடு வாதிட்டு வெல்ல இயலாது. எனவே அவர்களையே தாங்கள் பாராட்டி கௌரவிக்கலாம் என்று கூறினர். இதை கேட்ட அவ்விருவரும், எங்களோடு வாதிட இயலாவிடில் எங்களுக்கு வெற்றி ஓலை வழங்குங்கள் எனவும், மன்னனும் அவ்வாறே நான் எவ்வாறு முகமதியர்களுக்கு மன்னனோ அவ்வாறே நீங்கள் பிராமணர்களுக்கு மன்னர்கள் என்று அவர்களை பாராட்டி வெற்றி ஓலை கொடுத்து ஆஸ்தான வித்வானாக்கி கொண்டான். இதனால் இவ்விருவரும் ஆணவத்துடன் மற்ற அந்தணர்களை கேலி செய்தும் மன்னன் முன் வேதம் ஓதியும் வந்தனர். இவ்வாறு சில நாட்கள் கழிந்த பின் இவ்விருவரும், இங்கு எங்களோடு வாதிட எவரும் இல்லாததால் நாங்கள் தெற்கே உள்ள நாடுகளுக்குச் சென்று அங்கும் வெற்றி ஓலைகளை பெற்று வருவதற்கு எங்களுக்கு அனுமதி தர வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். மன்னன் மகிழ்வுடன் பிராமணர்களை தோற்கடிப்பதற்குச் செல்ல யானை, குதிரை, பரிவாரங்களை கொடுத்தனுப்பினான். செல்லும் இடங்களிலெல்லாம் இவர்கள் வெற்றி ஓலையை பெற்றுக்கொண்டு திரிவிக்கிரம பாரதி வசித்து வந்த குமசியை அடைந்தனர். திரிவிக்கிரம பாரதி கல்வி கேள்விகளில் சிறந்தவர் என்பதை அறிந்து அவரை தங்களுடன் வாதுக்கு அழைத்தனர். அவரோ தமக்கு வேத வேதாந்தங்கள் எதுவும் தெரியாதெனவும், தெரிந்திருந்தால் தாமும் அவர்களைப் போல ஒரு மன்னனை அணுகி பொருள் பதவிகளை பெற்று சுகமாக வாழ்ந்திருக்கலாம் எனவும், ஏழை சந்நியாசியான தன்னுடன் வாதிட்டு அவர்கள் அடையப்போவது ஏதுமில்லை. ஆகையால் அவர்களோடு வாது செய்ய விரும்பவில்லை என்றும் கூறினார். ஆனால் அப்பண்டிதர்கள் மூர்க்கமாக தம்மோடு வாதிட வேண்டும் அல்லது வெற்றி ஓலை எழுதி கொடுக்க வேண்டும். இரண்டில் ஒன்று நடவாமல் நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் எனவும் அறிவித்தனர். இதை கேட்ட திருவிக்கிரம பாரதி இவர்களுக்கு ஆணவம் தலைக்கேறி இருப்பதையும் இதனால் மற்ற அந்தணர்கள் இகழப்படுவதையும் நினைத்து அவர்களை தம் குருவாகிய நரசிம்ம சரஸ்வதியிடம் அழைத்துச் செல்ல வேண்டி அவர்களிடம், ஐயா, என்னைவிட எல்லா வகையிலும் சிறந்த என் குருநாதர் காணுகாபுரத்தில் இருக்கின்றார். அவரிடம் அனுமதி பெற்று நீங்கள் கேட்ட இரண்டில் ஒன்றை நிச்சயம் பெற்று தருவேன் என்று கூறி அவர்களை காணுகாபுரம் அழைத்துச் சென்றார். முன்னால் கால்நடையாக அவர்கள் செல்ல பின்னே பல்லக்கில் ஏறி அமர்ந்து அவர்கள் செல்லும் காணுகாபுரத்தை அடைந்ததும் ஸ்ரீ குருவின் பாதங்களில் வணங்கிய திருவிக்கிரம பாரதி அவர்களை அழைத்து வந்த காரணத்தையும் தெரிவித்தார். மேலும் அவர் ஸ்ரீ குருவிடம் ஆணவம் கொண்டு அலையும் இவர்களிடமிருந்து வேத தர்மத்தினையும் தம்மையும் காக்க வேண்டும் என பணிந்து வேண்டினார்.
பாவத்தை செய்தனர்.
ஸ்ரீ குருவும் பண்டிதர்களை அழைத்து, வேத வித்தகர்களான நீங்கள் இவ்வாறு வாதிடுவதாலும் அந்தணர்களை இழிவுபடுத்துவதாலும் அடையும் பயன் யாது? எம்மை போன்ற துறவிகளுக்கு வெற்றி தோல்வி இரண்டும் சமமே. ஆகையால் எங்களை வெற்றி கொள்வதால் நீங்கள் அடையப்போவது என்ன என்று கேட்டார். மதம் கொண்ட பண்டிதர்களோ, அவ்வாறாகின் எங்களை திருவிக்கிரம பாரதி இங்கு அழைத்து வந்தது ஏன்? துறவிகளான உங்களுக்கு வேத வேதாந்தங்கள் எதுவும் தெரியாத போது உங்களின் தோல்வியை ஒத்துக்கொண்டு எங்களுக்கு வெற்றி ஓலையை எழுதி கொடுங்கள் என ஆணவத்துடன் பேசினர். அதற்கு ஸ்ரீ குரு, ராட்சசர்களும் அசுரர்களும் கர்வத்தால் அழிந்தனர். நான்முகனே முழுதும் அறிந்திராத வேதத்தை உங்களால் மட்டும் எவ்வாறு அறிந்திருக்க இயலும்? அப்படியிருக்க நான்கு வேதங்களையும் அறிந்தவர்கள் என எவ்வாறு பெருமை பேசுகிறீர்கள் என கூறியும் பண்டிதர்கள் மூர்க்கமாக தமது முடிவிலேயே உறுதியாய் இருந்தனர். குருவாழ்க, குருவே துணை.